திருப்பதி லட்டு. திருப்பதி லட்டு அதாவது திருப்பதிக்கு போகிறவங்க திருப்பதின்னு சொன்ன உடனே அவங்க கண்ணுக்கு, வாய்க்கு, மூக்குக்கு எல்லாத்துக்குமே ஒரு இதை கொடுக்கக்கூடிய அந்த திருப்பதி லட்டு தான் அவங்க கண்ணுக்கு முன்னாடி முதல்ல வந்து நிற்கும். அப்படிப்பட்ட அந்த திருப்பதி லட்டு என்பது சம்மந்தப்பட்ட ஒரு காணொளி தான் இது. இது என்னன்னு கேட்டு பாருங்க. இது திருப்பதி லட்டு வந்து லட்டுங்கிற வார்த்தை சமஸ்கிருத வார்த்தை. தமிழாக இருக்கட்டும், தெலுங்காக இருக்கட்டும், கன்னடமாக இருக்கட்டும், மலையாளமாக இருக்கட்டும், எல்லா மொழியிலும் லட்டு என்றே வழங்கப்படுகிறது. அதாவது உணவு பண்டம் மட்டும் கிடையாது, இது பலரால் விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு பிரசாதமாக. இதை வந்து லட்டில் வந்து முந்திரி, திராட்சை, கிராம்பு, இதோட பெருமாளோட ஆசீர்வாதமும் இருக்கு. ஆக இந்த லட்டு 1000 ஆண்டுகளுக்கு மேல் பழமை வாய்ந்த ஒரு திருப்பதி லட்டு பிரசாதமாக இருப்பதற்கு என்ன காரணம், அதுக்கு ஆரிஜின் என்ன அப்படிங்கிற விஷயத்தை தான் இந்த லட்டு காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக ஒரு 300 ஆண்டுகளுக்கு முன்னதாக 17ஆம் நூற்றாண்டிலே இந்த லட்டு கொடுக்க ஆரம்பித்தாலும் 20ஆம் நூற்றாண்டில் தான் மிக பிரபலமானது. இந்த லட்டு பிரசாதம் வந்து திருப்பதியில் பிரபலமானது வந்து 17ஆம் நூற்றாண்டிலே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஆனால் 20ஆம் நூற்றாண்டில் தான் அந்த லட்டு வந்து பிரசாதமாக கொடுக்கப்படுவதற்கு ஊர்ஜிதமாக்கப்பட்ட ஒரு நூற்றாண்டு. இதில் வந்து இந்த லட்டு பிரசாதம் வருவதற்கு என்ன மூல காரணம், அதுக்கு யார் காரணகர்த்தா அப்படின்னா, அங்கே திருப்பதியில் அந்த கோயிலில் ஒருத்தர் இருந்தார். அவர் பேர் கல்யாண ஐயங்கார். அவர் தான் அந்த மடப்பள்ளிக்கு வந்து பொறுப்பாளர். ஒரு தடவை திருப்பதியில் திருக்கல்யாண விருந்து, அப்போ ஒருத்தர் வர்றார். இந்த திருக்கல்யாணத்தில் எல்லாருக்கும் வந்தவங்களுக்கு பூரா லட்டு கொடுக்கணும், மலை அளவு நீங்கள் லட்டை குமிச்சு வச்சுக்க எவ்வளோ செலவானாலும் நான் ரூபா தாரேன்னு சொல்லி பணத்தை கட்டிட்டு போயிட்டார். லட்டை மலை போல் குமிச்சிட்டாங்க. அந்த திருக்கல்யாணத்தில் வந்தவங்களுக்கு பூரா லட்டு பிரசாதமாக கொடுத்தாங்க. அதை சாப்பிட்டு பார்த்துட்டு அவ்வளோ ஒரு ருசி. அப்போது அந்த திருக்கல்யாண நிகழ்வுல இருந்து தான் ஒவ்வொரு திருக்கல்யாணத்துக்கும் லட்டை பிரசாதமாக கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆரம்ப சூழ்நிலையே அப்போதான் ஏற்பட்டதுங்க. அதாவது அந்த ஒரு லட்டை வாங்கினவங்க நமக்கு மட்டும்தானே அந்த லட்டு, நம்ம ஊரில் இருக்க சித்தப்பா பெரியப்பாவுக்கு வேணுமே, அவங்களுக்கும் வாங்கிட்டு போகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணமும் அங்கே உதிக்க ஆரம்பித்தது. முதன் முதல்ல 1940ஆம் ஆண்டு நடந்த திருக்கல்யாணத்தின் போதுதான் இந்த லட்டு பிரசாதம் பிரசாதமாக வழங்கப்படக்கூடிய ஒரு நல்ல நிகழ்வாக நிகழ்ந்த வருஷம் 1940ங்க. அதன் பின்னாடி 1943 கல்யாண உற்சவத்தில் கலந்து கொண்ட அனைவருக்கும் பிரசாதமாக லட்டு வழங்கப்பட்டது. அதிலிருந்து லட்டு பிரசாதம் பிரபலமாகக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. இது வந்து நமக்கு மட்டும் இல்லை, மற்றவர்களுக்கும் வாங்கிட்டு போகணும், தேவஸ்தானத்தில் லட்டு பெர்மனண்ட்டாக கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை உருவாக்குனது எப்படின்னா, சனிக்கிழமை மட்டும் அந்த திருப்பதிக்கு வந்தவங்களுக்கு லட்டு இலவசமாக கொடுத்தாங்க. அப்புறம் அதென்ன சனிக்கிழமை மட்டும் எல்லாருக்கும் எல்லா தினமும் கொடுக்கணும் அப்படின்னு ஒரு வேண்டுகோள் விடுக்கப்பட்ட பின் அங்கே வருபவர்களுக்கு பூரா லட்டு பிரசாதமாக அளிக்கப்பட்டது. இந்த திருப்பதி லட்டுக்கு வந்து திருப்பதினாலே தினம் தீபாவளி மாதிரி தான். இந்த திருமலை மடப்பள்ளியிலே தினமும் 1.5 லட்சம் லட்டு தயாரிக்கப்படுது. 5000 கிலோ கடலை மாவு, 10,000 கிலோ சர்க்கரை, 300 கிலோ நெய், 600 கிலோ முந்திரி பருப்பு, 600 கிலோ உலர் திராட்சை, 540 கிலோ ஏலக்காய், 150 கிலோ டைமண்ட் கல்கண்டு, 400 கிலோ வெண்ணெய், 20 கிலோ வாதுமை பருப்பு, இந்த மாதிரியெல்லாம் அதில் சேர்க்குறாங்க. அப்போ இந்த லட்டுக்கு வந்து காப்புரிமை வழங்கப்பட்டதா அப்படின்னு பார்க்கும் பொழுது ஒவ்வொரு பொருளுக்கும் காப்புரிமை இருப்பது மூலம் திருப்பதினாலே லட்டு என்று சென்னையிலே உற்பத்தி இட அடையாள குறியீட்டு பதிவகத்தில் அங்கே இருக்க ரெக்கார்டில் என்ன இருக்குது? திருப்பதி லட்டின் நறுமணம், சுவை, உருண்டையினுடைய அளவு உலகில் வேறு எங்கும் கிடையாது, இந்த லட்டு தனித்தன்மை வாய்ந்தது என்று இந்த காப்புரிமை கொடுக்கப்பட்ட அலுவலகத்திலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த லட்டுவை பற்றி எத்தனையோ பிரசாதம் இருக்கலாம், தயிர் சாதம் இருக்கலாம், புளிச்சாதம் இருக்கலாம், வடை இருக்கலாம், முறுக்கு இருக்கலாம், அப்பம் இருக்கலாம், மனோகரம் இருக்கலாம், பாயாசம் இருக்கலாம், தோசை இருக்கலாம், கேசரி வகைகள் இருக்கலாம். ஆனால் பல இருந்தாலும் திருப்பதி லட்டு திருப்பதி லட்டு தான், அதுக்கு ஈடு இணை கிடையாதுங்க. அந்த திருப்பதி லட்டை பற்றி இந்த காணொளி உங்களுக்கு தெரிந்து கொள்வதற்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும் என்பதற்காகத்தான் இந்த காணொளி உங்களுக்காக சமர்ப்பிக்கப்படுகிறது. அந்த ஏழுமலையான் அருள் உங்களுக்கு அனைவருக்கும் இந்த காணொலி கேட்டவர்களுக்கு கிடைக்கும் என்று கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.